Hello friends, welcome to Ammani natural vlog. இன்னைக்கு நான் பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, ரொம்ப சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான் இது. என்ன அப்படின்னா Kovakkai poriyal தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக, ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக இந்த poriyal வந்து நம்ம செய்யலாம். கோவாக்காய் பார்த்தீங்க அப்படின்னா உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து துவர்ப்பு உள்ள பொருள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வயிற்றுல உள்ள அந்த புண்கள்லாம் இருந்தது அப்படின்னா, உணவு குழாயில உள்ள புண்கள் இல்லை வயிற்றுலேயே வந்து அல்சர்லாம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அவங்களுக்கு எல்லாமே இந்த கோவாக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க காரம் அதிகமாக சேர்க்காம வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் இந்த கோவாக்காய் எடுத்துட்டே வாங்க. இந்த அல்சர் புண்ணு எல்லாமே இந்த கோவாக்காய் வந்து ஆத்தும். அதே போல் இந்த கோவாக்காய் கீரையை நம்ம வந்து கடையில் பண்ணி சாப்பிட்டாலும் அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதா நல்லதான ஒரு பொருள் தான் அது. இப்போ நான் வந்து கோவாக்காய் வந்து ஃபர்ஸ்ட் நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அதை குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போது கோவாக்காய் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில வந்து காய் மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வெட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து பழமா இருக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப பழுத்துருச்சு அப்படின்னா poriyal வந்து லைட்டாக புளிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து காய் வாங்கும் போதே கொஞ்சம் நல்லா அமுத்தி பிடிச்சு வாங்குங்க. கொஞ்சம் நல்லா இறுக்கமாக இருந்தது அப்படின்னா அது வந்து பச்சை காய், கொஞ்சம் தொலை தொலைன்னு இருந்தது அப்படின்னா அது வந்து உள்ள பழுத்திருக்குன்னு அர்த்தம். அதனால காய் வாங்கும்போது பிஞ்சு காய் அல்லது வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பழுக்காத காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ நல்லா சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதையே நீங்கள் வந்து நீள நீளமாகவும் கட் பண்ணி நம்ம வந்து poriyal பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து காய் நிறைய இருந்ததுனால எனக்கு எங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக கட் பண்ணி poriyal கொடுத்தாதான் சாப்பிடுவாங்க. அதனால அது மாதிரி நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. அதில் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு அது கூட ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் அல்லது வந்து பெரிய வெங்காயம். நீங்கள் பெரிய வெங்காயம் அப்படின்னா ரெண்டு எடுத்துக்கோங்க. நான் இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிலோ காய்க்கு நான் வந்து கோவாக்காய் வந்து எடுத்திருக்கேன். அதை வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் நல்லா வதங்கி அந்த வாசம் வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம்னா இந்த கோவாக்காய் வந்து கட் பண்ணி வச்சுருந்ததை சேர்த்துக்கலாம். இது கோவாக்காய் எப்போதுமே பார்த்தீங்கன்னா துவர்ப்பு உள்ள பொருள் வந்து சீக்கிரம் வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அப்படியே பிளாக் கலரில் அப்படியே பிடிக்க ஆரம்பிக்கும். நம்ம இந்த poriyal செஞ்சாலும் சரி, இல்லை வாழைப்பூவெல்லாம் செய்கிறோம்ல, அதுக்குமே வந்து அடி பிடிக்க ஆரம்பிக்கும். துவர்ப்பு உள்ள பொருள் டக்குன்னு அடி பிடிக்கும். அதனால வந்து ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து ஆவிலே வந்து ஃபஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு தட்டம் போட்டு மூடி வைங்க. அந்த ஆவிலே அந்த எண்ணெய் தாளுதத்திலே அது வந்து ஓரளவுக்கு வெந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து அது வேகாது. ஏன்னா வேகலை அப்படின்னா ஒரு மாதிரி நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அதனால என்ன பண்ணுறீங்கன்னா தேவைக்கு அளவான உப்பு போட்டுக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அதாவது அடி பிடிக்காத அளவுக்கு மாதிரி காய் வேகிற அளவுக்கு மட்டும் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளரை விட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அப்படியே வந்து கிளறி விட்டுட்டு தட்டை வச்சு மூடி வச்சிருங்க. அடுப்பு கம்மியாகவே இருக்கட்டும். அந்த ஆவிலே அது வந்து நல்லா வெந்துடும்.
உள்ளே வந்து பழமாக இருக்கிறதுனால சீக்கிரம் வந்து கொல கொலன்னு வேக ஆரம்பிக்கும். ஆனால் மேலே உள்ள அந்த தண்டு வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால என்னென்னா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது. அதனால தான் வந்து லைட்டாக தண்ணி ஊற்றி வேக வைக்கிறது. ஃபஸ்ட்டே ஊற்றிட்டோம் அப்படின்னா அந்த கோவாக்காவுடைய அந்த டேஸ்ட் வந்து மாறுற மாதிரி இருக்கும். அதனால தான் தாளிதம் பண்ணி நல்லா வந்து தாளிதத்திலே வந்து எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் தட்டு போட்டு மூடி வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றணும். அப்போ அந்த மணம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தாளித மணத்தோடு அந்த கோவாக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் வந்து உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் பிடிக்குது அப்படின்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா சிக்கன் தூள் பிடிக்குது அப்படின்னா கூட சிக்கன் தூளும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு வந்து சாம்பார் தூள் சேர்த்துக்கிறேன். பெரும்பாலும் நான் வந்து சிக்கன் பவுடர் தான் சேர்த்துக்குவேன், கொஞ்சமாக சேர்த்துக்குவேன். இல்லை அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பவுட்ரு போட்டு ஒவ்வொரு பொடி போட்டு நான் வந்து poriyal பண்ணுவேன். எந்த டேஸ்ட் ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்களோ அதை வந்து அதிகமாக செய்கிறது. அதனால் ஒவ்வொரு நாளைக்கு சிக்கன் பொடி போடுவேன், ஒவ்வொரு நாளைக்கு சாம்பார் தூள் போடுவேன், ஒவ்வொரு நாளைக்கு குழம்பு மிளகாய் தூள் போடுவேன், ஒவ்வொரு நாளைக்கு வெறும் வரமிளகாய் தூள் மட்டுமே வந்து போடுவேன். ரொம்ப பொடி சேர்க்கக்கூடாது, சும்மா அப்படியே பட்டும் படாத மாதிரி அப்படியே சேர்த்து விட்டுட்டு, ஏன்னா மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் அதுவே கலர் கொடுக்கும். அதனால பட்டும் படாத அளவுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காய் எடுத்திருக்கேன். ஆனால் நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ஒன்றரை ஸ்பூன் தான் வந்து சாம்பார் தூள் சேர்த்தேன். அந்த சாம்பார் தூள் வாசம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா வந்து ஆவியில் வதக்கிடலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சிங்காக பார்த்தீங்க அப்படின்னா இதோட மணம் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து இதில் அந்த சாம்பார் தூளோட அந்த மணத்தோட அந்த தாளித மணத்தோட இந்த கோவாக்காய் மணத்தோட அந்த தேங்காய் எண்ணெய் சேர்க்குறப்போ ரொம்ப ரொம்ப ஒரு மணமாக இருக்கும். poriyal சாப்பிட்றதுக்கு இன்னும் கொடுக்க மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம வெறும் பொரியலாக ஸ்பூனில் வச்சு சாப்பிட்லாம். இப்போ டயட்லாம் இருக்கிறோம் அப்படின்னா இதை அப்படியே நம்ம வந்து இன்னும் பொடியை ரொம்ப கம்மி பண்ணிட்டு காரமே இல்லாமல் நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். அல்சர் உள்ளவங்க அடிக்கடி எடுத்துக்கோங்க. பொடியெல்லாம் நீங்கள் போடாமலே வந்து எடுத்துக்கலாம். நாலு வரமிளகாய் மட்டும் போட்டு அந்த காரத்துலேயே சாப்பிட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நல்ல ஒரு காரசாரமாக செய்யணும்னா கொஞ்சம் பொடி வந்து அதிகமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது மாதிரி நல்லா poriyal பண்ணி சாப்பிடுங்க. தயிர் சாதம், ரச சாதம், வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.